அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டின் சிறப்பு பெயர் கொண்ட ஊர்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 36 வினாக்கள் தேர்வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். தமிழ்நாட்டின் நுழைவாயில் எது? தமிழ்நாட்டின் நுழைவாயில் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. இரண்டாவது வினா, தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் இடம். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் இடம். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தஞ்சாவூர். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். மூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. இது சரியான விடை ஆப்ஷன் டி நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் நாகப்பட்டினம். நாலாவது வினா, தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். ஐந்தாவது வினா, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். ஆறாவது வினா, தமிழ்நாட்டின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி சென்னை. சென்னையில் எங்கே பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம். ஏழாவது வினா, தமிழ்நாட்டின் இயற்கை பூமி எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி எது? சரியான விடை ஆப்ஷன் டி தேனி. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி தேனி. எட்டாவது வினா, தமிழ்நாட்டின் புனித பூமி எது? தமிழ்நாட்டின் புனித பூமி எது? சரியான விடை ஆப்ஷன் பி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் புனித பூமி ராமநாதபுரம். ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சிவகாசி. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் சிவகாசி. பத்தாவது வினா, தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி சிவகங்கை. பதினோராவது வினா, தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் இடம் எது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊட்டி. தமிழ்நாட்டின் மலைகள் ராணி ஊட்டி. 12வது வினா, மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் இடம் எது? மலைகளின் இளவரசி. சரியான விடை ஆப்ஷன் பி கொடைக்கானல். மலைகளின் இளவரசி கொடைக்கானல். 13வது வினா, ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இடம் எது? ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. 14வது வினா, மலை வாழிடங்களின் ராணி என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊட்டி. மலை வாழிடங்களின் ராணி ஊட்டி. 15வது வினா, மலை வாழிடங்களின் இளவரசி என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி கொடைக்கானல். மலை வாழிடங்களின் இளவரசி கொடைக்கானல். 16வது வினா, தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் காஞ்சிபுரம். 17வது வினா, குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர் எது? குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஈரோடு. குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர் ஈரோடு. 18வது வினா, தென்னாட்டு கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது? தென்னாட்டு கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி காவேரி. தென்னாட்டு கங்கை காவேரி. 19வது வினா, தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. தூங்கா நகரம் மதுரை. 20வது வினா, புவியியலாளர்களின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? புவியியலாளர்களின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ சேலம். 21வது வினா, தொல்பொருளியலின் புதையல் நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தொல்பொருளியலின் புதையல் நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி புதுக்கோட்டை. தொல்பொருளியலின் புதையல் நகரம் புதுக்கோட்டை. 22வது வினா, கல்லில் கவிதை என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? சரியான விடை ஆப்ஷன் பி மாமல்லபுரம். 23வது வினா, மலைக்கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் இடம் எது? மலைக்கோட்டை நகரம் எது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ திருச்சி. மலைக்கோட்டை நகரம் திருச்சி. 24வது வினா, கோட்டைகளின் நகரம் எது? கோட்டைகளின் நகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி வேலூர். கோட்டைகளின் நகரம் வேலூர். 25வது வினா, தென்னிந்தியாவின் அணிகலன் எது? தென்னிந்தியாவின் அணிகலன் எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஏற்காடு. தென்னிந்தியாவின் அணிகலன் ஏற்காடு. 26வது வினா, தென்னிந்தியாவின் ஸ்பா எது? தென்னிந்தியாவின் ஸ்பா எது? சரியான விடை ஆப்ஷன் பி குற்றாலம். தென்னிந்தியாவின் ஸ்பா குற்றாலம். 27வது வினா, கீழை நாடுகளின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. கீழை நாடுகளின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. கீழை நாடுகளின் ஏதென்ஸ் மதுரை. 28வது வினா, தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி கரூர். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் கரூர். 29வது வினா, கீழை நாடுகளின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? கீழை நாடுகளின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திண்டுக்கல். 30வது வினா, இந்தியாவின் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படும் இடம் எது? இந்தியாவின் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படும் இடம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருப்பூர். இந்தியாவின் பின்னலாடை நகரம் திருப்பூர். 31வது வினா, கோயில்களின் நகரம் எது? கோயில்களின் நகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ காஞ்சிபுரம். கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். 32வது வினா, போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் எது? ஒரு முக்கியமான வினா. போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி நாமக்கல். போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் நாமக்கல். 33வது வினா, முத்து நகரம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? முத்து நகரம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. முத்து நகரம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் தூத்துக்குடி. 34வது வினா, மிக உயரமான தேர் கொண்ட ஊர் எது? மிக உயரமான தேர் கொண்ட ஊர் எது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திருவாரூர். 35வது வினா, ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? ஒரு முக்கியமான வினா. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சென்னை. ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை. கடைசி வினா, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் இடம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் பாளையங்கோட்டை. நண்பர்களே, நம்ம தமிழ்நாட்டின் சிறப்பு பெயர் கொண்ட ஊர்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 36 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.